யாரும் இறைவனை வணங்க போல, அங்க போயிட்டு வேண்டதுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அது எதிர்மறை வேண்டுதல், நேர்மறை வேண்டுதல், இப்படி எல்லாம் இருக்கா. ஆனா வள்ளல் பெருமான் மட்டும்தான் ரொம்ப அழகா சொல்றாரு, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுகளுக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் என்னை பார்த்து கேட்பாங்க என் நண்பர்கள், ஏன் நீ முஸ்லீமாவே இருந்து தொலைச்சிருக்கலாமே, உன்னை யார் யார் சன்மார்க்கத்துக்கு வர சொன்னது? ஒரு விஷயத்தை இங்க நான் பிரகடனப்படுத்துறேன், ஏற்கனவே பண்ணதுதான். இந்த பேரை பார்த்துட்டு உசேன் பேர் போட்டிருக்கு பாருங்க, இந்த பேரை பார்த்துட்டு என்ன முஸ்லீம் நினைச்சுக்கிடாதீங்க. எங்க அப்பா அம்மா வச்ச பேர் எனக்கு அது உசேன்ற பேரு, அதனால என்னால் அதை எடுக்க முடியாது. எங்க ஐயா பேராசிரியர் அன்பழகன் சொன்னாரு, டாக்டர் எவனா பைத்தியக்காரன் பேச்சு கேட்டுக்கிட்டு உங்க பேரை மாத்திராதீங்க, உங்க பேரை அப்படியே வச்சுக்கங்க, அப்பதான் வியாபாரம் நல்லா நடக்கும்னாரு. அதுதான் நீ உலகம் முழுக்க நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆக என் பேரை பார்த்துட்டு யாரும் என்ன முஸ்லீம் நினைச்சிடாதீங்க, நான் சத்தியமா நான் முஸ்லீமா வாழல. நூறு விழுக்காடு வள்ளல் பெருமான் தந்த சுத்த சன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுல முதல் படிதான் இந்த உணவு. இந்த உணவின் அடிப்படையில் தான் என்னை நான் மாற்றிக்கொண்டேன். நான் ஒரு நாத்திகனாக இருந்தவன். அப்படிப்பட்டவன் இன்று இந்த நிலையில் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணமாக இருந்த நூல் திருவருட்பா. அந்த திருவருட்பா என்னை மாற்றி அமைத்தது. என்னை பள்ளிவாசல்ல பேச சொன்னாலும் சரி, நீங்க தேவாலயத்தில் பேச சொன்னாலும் சரி, முருகன் கோயில்ல பேச சொன்னாலும் சரி, நான் அருட்பெருஞ்சோதி சொல்லிதான் நான் பேசுவேன். இஷ்டமா தான் பேச விடுங்க, இல்லைன்னா வெளியே விட்டுருங்க. இது என்னுடைய கொள்கை. இதையே நான் கடைபிடித்து முழுமையாக வாழ்ந்து வருகிறேன். சகோதர சகோதரிகளே, இது தற்பெருமைக்காக சொல்லுவது அல்ல. நான் ஏன் சொல்றேன், தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டுருக்க போறீங்க? ஆடு மாடு கோழி இப்படிதான் சாப்பிட்டுருப்பீங்க. நான் பூனை சாப்பிட்டவங்க தெரியுமா? நான் மீன் கிடைக்கலன்னா தவக்கலை சாப்பிட்டவங்க. எனக்கு முயல் கிடைக்கலன்னாக்க பூனையை சாப்பிடுவாங்க. பறவைகள் கிடைக்கலன்னு சொன்னா நான் காக்கையை சுட்டு சாப்பிடுவேன். நான் சுட தெரிஞ்சவன். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பேசுறேன்னு சொன்னா சும்மா இல்ல. ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து திருவருட்பா சொன்னதையும் அதிலிருந்து திருமந்திரத்தையும் தொட்டு திருவாசகத்துக்கு வந்து அறிவியலாளர்கள் சொன்னதெல்லாம் எடுத்து நான் ஒரு மருத்துவன் என்பதனாலையும் மருத்துவ ஆய்வறிவாளன் என்பதனாலையும் அதன் அடிப்படையில் நம்ம வாழ்ந்து காட்டணுங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், வழங்கிக்கிட்டேன், அதை கடைபிடித்து வாழ்ந்து வருகிறேன். அதற்கு இதை தெரிவிப்பதற்கு இந்த இந்த வாய்ப்பு எனக்கு வழங்கினார்களே, அவர்களுக்கு நான் நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த நேரத்தில் நிறைய செய்திகளை நம்ம பரிமாறிக்கொள்ளலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தாவர உணவாளர்களாகவே இருங்கள். என் காரை பாருங்க, வெஜிடேரியன்ஸ் ஆர் அல்டிமேட்னு போட்டிருப்பேன் என் கார்ல. முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா வெஜிடேரியன்ஸ் ஆர் அல்டிமேட், அவன் மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்பான், மற்றவங்களுக்கு முன்னாடி போயிருவாங்க. அப்படிங்கிறதுக்காக அப்படிப்பட்டவர்களாகவே இருங்க. நம்ம பிறந்த பிறவின் பலனை பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு.